ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்வைதமோ த்வைத்தமோ அதுவும் பராசக்தி வசமே என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. அத்வைத சாஸ்திரங்களில் கூட ஈஸ்வர அனுகிரகாத் ஏவ பும்சாம் அத்வைத வாசனா என்று சொல்லியிருக்கிறது. ஈஸ்வர அனுகிரகத்தினால்தான் ஒருத்தனுக்கு அத்வைத வாசனை, அத்வைதத்தில் ஒரு ருச்சி பிடிமானமே உண்டாகும் என்று அர்த்தம். இப்படி ஈஸ்வரன்தான் ஒரு ஜீவனுக்கு அத்வைதத்தில் ருச்சியை உண்டாக்குகிறான் என்றாலே அப்படி ஒருத்தன் இந்த ஜீவனுக்கு வேறாக உட்கார்ந்திருக்கிறான் என்று ஆகிவிடுகிறது. ஈஸ்வரன் தனக்கு வேறாக எதுவுமே இல்லை என்ற பாவத்திலேயே இருந்தால் எப்படி எதனிடம் கருணை கொண்டு அனுகிரகம் பண்ண முடியும்? தனக்கு வேறாக இன்னொன்று இருப்பதாக நினைக்கிற போதுதானே அவன் அனுகிரகம் என்ற ஒன்றை செய்யவே இடம் ஏற்படுகிறது. ஆகையினால் இந்த மாயா நாடகத்தில் ரொம்பவும் வேடிக்கையாக ஜீவாத்மா மாதிரி இருக்கிற நாம் மட்டும்தான் நமக்கு பரமாத்மா வேறு என்று நினைக்காமல் அந்த பரமாத்மாவும் இப்படி நம்மை வே வேறாக நினைத்து விளையாடுவதாக ஆகிறது. இந்த ஜீவன் தானாக அத்வைத்தத்துக்கு ஆசைப்படவில்லை, ஈஸ்வரன் தான் அந்த ஆசையை உண்டாக்குகிறான் என்றால் ஜீவனுக்கு வேறு மாதிரி அவன் இருக்கிறான். அப்புறம் வேறாக இருக்க வேண்டாமே என்ற ஆசையை ஜீவனுக்கு அனுகிரகம் பண்ணுகிறான் என்று தானே அர்த்தம். அனுகிரகம் பண்ணுகிறவன், அனுகிரகத்தை பெற்றுக்கொள்கிறவன் என்று இரண்டு பேர் வழிகள் இருந்துவிட்டால் துவைத்தம்தான். அனுகிரகம் பெறுவதற்காக ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு அதை செய்கிறேன் என்று ஈஸ்வரனே வேறு மாதிரி இருக்கிற போது அவனை வேறாகவே நினைத்து பக்தி செய்வதில் பிசகே இல்லை. அனுகிரகம் செய்வதற்காக அவன் வேறு மாதிரி இருக்கிறான். அத்வைத வாசனையையும் அவனே ஏற்படுத்துகிறான் என்ற பின் அந்த அனுகிரகமூர்த்தியே அத்வைத அனுபவத்தையும் கொடுத்து விட்டு போகட்டுமே. வாசனையை உண்டாக்கினவன்தான் அதை பூர்த்தி பண்ண முடியும். பூர்த்தி பண்ணுவதற்காகத்தானே வாசனையை உண்டாக்குகிறான். இப்படி ஒரு நல்ல ஆசையை உண்டாக்கினவன் அப்புறம் கைவிட்டு விடுவானா? தான் ஆரம்பித்த காரியத்தை அவனே செய்து முடித்துக் கொள்கிறான், முடிக்கிறான். முடிக்கவில்லை, அது அவன் சமாச்சாரம். அதில் நம் காரியம் எதுவும் இல்லை. நம் காரியம் அவனை சகுணமாக உபாசிப்பது. இதனால் அவனுக்கு குறை உண்டாக்கிவிட்டோமே என்று துக்கப்பட வேண்டாம். அவனேதான் சொல்கிறானே, முதலில் நீ என்னை என்னவென்று நினைத்து பக்தி பண்ணினாலும் அப்படியே ஒரு மாதிரி இருப்பேன், அப்புறம் வாஸ்தவத்தில் நான் என்னவோ அதுவாக நானே பிரகாசித்து விடுவேன் என்கிறானே.
பிரகாசிப்பது அவர் காரியம். அவரை நாம் பிரகாசிக்க பண்ண முடியாது. முடியாததற்கு நாம் பிரயத்தனப்படுவது வியர்த்தம்தான். இருக்கிற குறையை ஜாஸ்தியாக்கிக் கொள்வதுதான். அவனைத் தவிர வேறு அடியோடு இல்லை என்பது அத்வைதம். உயிர் என்று ஜீவாத்மா என்று ஒன்று இருந்தாலும் உயிருக்குயிராக அந்தர்யாமியாக அவன் ஒருத்தனே இருக்கிறான் என்பது விசிஷ்டாத்வைதம். அவன் வேறு, நாம் வேறுதான். ஆனால் அவன்தான் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறான் என்பது துவைத்தம். துவைத்தம்தான் நமக்கு நன்றாக தெரிகிறது. தெரிந்ததை பிடித்து கொண்டோமானால் மேலே மேலே தெரிந்து கொள்ள வேண்டியதை அவனே தெரியப்படுத்துவான். அப்போது அணுவுக்குள் அணுவாக, உயிருக்கு உயிராக அவனை அனுபவிப்போம். அப்புறம் நாம் அனுபவிக்கிறோம், அவனை அனுபவிக்கிறோம் என்ற வித்தியாசம் கூட இல்லாமல் அத்வைதமாகி விடுவோம். இதெல்லாம் பரமாத்மாவின் அனுகிரகத்தினால் நடக்க வேண்டியவை. நம்மால் நடத்தி கொள்ள முடிவதாக தெரிவது கடமையை பண்ணுவது. கூடிய மட்டும் நம்முடைய ஆசைக்காக இல்லாமல் ஈஸ்வர ஆக்ஞை இப்படி என்று காரியம் பண்ணுவது. அவனிடம் பக்தியோடு இருப்பது இதுதான். சுவாமியை நினைக்காமல் வெறுமே அன்புருவமாக இரு, பிரேமஸ்வரூபமாக இரு என்றால் நம்மால் முடியவில்லை. காரியமுள்ள மட்டும் கோபமும் துவேஷமும் வரத்தான் செய்கின்றன. ஆனால் அன்புருவான சுவாமியிடம் நாம் அன்பு வைத்து காரியங்களை அவருக்கே அர்ப்பணம் செய்யத் தொடங்கினால் தானாகவே எல்லோரிடமும் அன்புமயமாகிறோம். இந்த அன்பே பெரிய ஆனந்தம், நிறைவு. மனசை ஆடாமல் நிறுத்தி அத்வைதமாக சத்தியத்தை அனுபவிக்க முடியாத நாம் நீ வேறு நான் வேறு என்ற என்றே துவைத்தமாக பக்தி பண்ணி அந்த சந்தோஷத்திலேயே திருப்தியாக இருப்போம். அப்புறம் அவனே விசிஷ்டாத்வைத்தமாக உயிருக்குயிராக பிரகாசிக்கட்டும் அல்லது அத்வைத்தமாக ஆக்கிக் கொள்ளட்டும். முக்கியமாக ஒரு சரீரம்தான் நம்மை அவனுக்கு வேறு மாதிரி ஆக்கியிருக்கிறது. இந்த சரீரத்திற்குள் அந்தர்யாமி என்று கூட அவனை வைத்து கொள்ளாமல் சரீரத்தோடு நின்று வேறு வேறாகவே இருந்துவிட்டால் துவைத்தம். அப்படி துவைத்தமாக இருந்தால் கூட அழகு பிரவாகமாக கருணா சமுத்திரமாக ஒரு பராசக்தியை நினைத்து பக்தி செய்ய முடியும். அதிலிருந்து கிடைக்கிற ஆனந்தத்தை பெற முடியும். ஆகையினால் உயிர் உயிருக்கு உயிர் என்ற பேதம் அடிபட்டு போன அத்வைதத்துக்கோ, உயிர் நாம் உயிருக்குயிர் அவர் என்ற விசிஷ்டாத்வைதத்துக்கோ தவிக்காமல் துவைத்தமாகவே நாம் இப்படி உடல் எடுத்திருக்கிறோம், இந்த உடம்புதான் நாம், இதை வைத்து கொண்டும் இந்த பரமாத்மாவை பராசக்தியை நினைத்து ஆனந்திக்க முடிகிறதோ இல்லையோ, இப்படியே தானே இப்படியே தான் இருப்போமே, இந்த உடம்பு என்ன, இன்னும் புழு உடம்பு வந்தாலும் வந்துவிட்டு போகட்டுமே, இந்த புழு அவனுக்கு வேறாகவே இருந்தாலும் கூட அவனை நினைக்க முடியுமானால் அவன் அதை மோட்சலோகத்தில் சேர்த்து கொள்வானேனால் இப்படித்தான் வேறாகவே ஆனந்தமாகவே இருந்துவிட்டு போவோமே என்று நம்மை திருப்தர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும்.
புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் சொன்ன மாதிரி பகவத் ஸ்மரணம் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதுதான் விஷயம். அது இருப்பதே அலாதிக ஆனந்தம். இந்த ஆனந்தம் நம் அஞ்ஞான நிலையிலேயே காரிய சாத்தியமாக இருக்கும்போது உடம்பு இருக்கிறதே, மனசு இருக்கிறதே, இதெல்லாம் தொலைந்து ஆத்மா மட்டும் பிரகாசிக்கவில்லையே என்று துக்கப்பட வேண்டாம். அப்பர் சுவாமிகள் பக்தர், ஆதலால் அவர் சொன்னது பெரிசில்லை. ஞான மார்க்கத்துக்கு அத்வைதத்துக்கு பரமாச்சாரியாளாக இருக்கிற நம் சங்கர பகவத்பாதர்களே சிவானந்த லகரியில் நான் புழுவாகத்தான் பிறந்துவிட்டு போகிறேனே, இல்லை கொசுவாகத்தான் பிறந்துவிட்டு போகிறேனே, அதனாலெல்லாம் என்ன மோசம் போய்விட்டது, இல்லை ஒரு மாடாகத்தான் ஜென்மம் எடுத்தால் என்ன, உன்னுடைய பாதத்தை ஸ்மரிக்கிற பரமானந்த வெள்ளத்தில் மட்டும் ஹிருதயம் தோய்ந்து கிடக்குமானால் அப்போது எந்த உடல் வாய்த்தால் என்ன என்கிறார். நரத்வம் தேவத்வம் நகவன மிருகத்துவம் மசகதா பசுத்துவம் கீடத்வம். கீடம் என்றால் புழு, கீடத்வம் தான் அப்பர் சொன்ன புழுவாய் பிறக்கினோம். மசகதா கொசுத்தன்மை, மஸ்கிட்டோ இதிலிருந்து வந்ததுதான். கொசுவாக இருந்தும் கூட பக்தி பண்ண முடியுமானால் இந்த ஜன்மா எடுக்க பயப்பட வேண்டாம். மனுஷ உடம்பாக இருந்தாலும் அதை வைத்துக்கொண்டே ஆனந்தமாக பக்தி பண்ணிக்கொண்டு சமஸ்த பிராணிகளிடமும் நிறந்த அன்போடு கர்மாவை செய்ய முடிகிற போது உடம்பு வேண்டாம், புனர்ஜன்மம் வேண்டாம் என்றெல்லாம் கூட பிரார்த்திக்க வேண்டியதில்லை. எந்த உடம்பு வந்தாலும் எப்படிப்பட்ட ஜன்மா வாய்த்தாலும் அந்த பரமாத்மாவை அன்பே உருவான தாயாக பாவித்து சாட்சாத் அந்த பரதேவதையின் சரணாரவிந்தத்தில் நீங்காத நினைவை வைத்து கொண்டு விட்டால் போதும். அவள் ஞானாம்பிகை, ஞானப்பால் கொடுப்பவள். கர்மாவினாலும் பக்தியினாலும் நம் மனசில் இருக்கிற அழுக்கையெல்லாம் துடைத்து விடுவாள். அது பளிச்சென்று ஸ்வச்சமாக கண்ணாடி மாதிரி ஆகி அதன் ஆட்டமெல்லாம் நின்று போனால் பூர்ணஸ்வரூபம் தானே அதில் பிரகாசித்துவிடும். அந்த நிலையை அவளே அனுகிரகிப்பாள். இப்படித்தான் அனுகிரகிக்க வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டாம். வைகுண்டம் கைலாசம் மாதிரி தன் லோகம் என்பதாக ஏதோ ஒன்றில் நம்மை பக்கத்தில் உட்கார்த்தி வைத்துக்கொண்டு சேவா பாக்கியம்தான் தரட்டும், அல்லது அது வேறு நாம் வேறு இல்லை என்ற பூர்ணமாக நிறைந்து விடுகிற நிலையைத்தான் தரட்டும். எதுவானாலும் சரி, அந்த நிலை நமக்கு தெரியாதது. அதை தரப்போகிறதும் இன்னொருத்தர். நமக்கு தெரிந்தது துவைத்தம். ஏன் துவைத்தம் தெரிகிறது என்றால் மனசு நிற்கவில்லை. மனசு ஏன் நிற்கவில்லை என்றால் ஆசா பாசம் துவேஷம் பயம் துக்கம் எல்லாம் நமக்கு இருக்கின்றன. இவற்றிலேயே அலைந்து கொண்டு மனசு அசுத்தமாகிவிட்டதால் நிற்க மாட்டேன் என்கிறது. அதனால் நமக்கு முதலில் சித்த சுத்தி வர வேண்டும். அதற்கு கடமையை செய்து கொண்டு பரமாத்மாவை பக்தியோடு நினைத்து கொண்டிருப்பதுதான் வழி. இதை சந்தோஷமாகச் செய்வோம்.
செய்து பார்த்தால் இதுவே ஆனந்தமாயிருக்கும். சித்த சுத்தி அது இது என்ற லட்சியங்களை கூட அப்போது நாம் நினைக்க மாட்டோம். ஆனந்தமாக பக்தி பண்ணிக்கொண்டு அன்பாக காரியங்களை செய்து கொண்டு நாம் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்க ஆரம்பித்து விடுவோம். அனுகிரகத்தை பராசக்தி தானாக பண்ணுவாள். அது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாம் கட்டாயப்படுத்த முடியாது. நமக்கு நிஜமான பக்தி உண்டாகி ஆனந்தமாக இருக்க தெரிந்து கொண்டோம் கொண்டோமானால் கட்டாயப்படுத்தவும் தோன்றாது. அதனால் அவளுக்கு எப்படி இஷ்டமோ அப்படி துவைத்தமாகவே வைத்து அனுகிரகம் செய்யலாம். அல்லது அந்த அனுகிரகம் விசிஷ்டாத்வைத்தமாக இருக்கலாம், அத்வைத்தமாக இருந்தாலும் இருக்கலாம். எதுவானாலும் சரி என்று அந்த பராசக்தியின் கையில் விட்டுவிட்டு நாம் பக்தி பண்ணி பண்ணியே பரமானந்தமாக இருந்து கொண்டிருப்போம். அத்வைத்தம்தான் பரமசத்தியம். நாம் மனசை நிறுத்திவிட்டு அந்த சத்தியத்தை அனுபவிக்க முடியுமானால் விசேஷம்தான். ஞான மார்க்கம் இதற்காக ஏற்பட்டதுதான். ஆனால் நம்மில் பெரும்பாலோருக்கு அதில் போக முடியவில்லையே. இதற்காக அழுது கொண்டே இருக்க வேண்டியதுதானா என்று தோன்றியது. அப்புறம் அழவ வேண்டாம், நம்மால் முடிந்த கர்மத்தையும் பக்தியையும் அழாமல் பண்ணி கொண்டிருந்தாலே போதும். சகல பிரபஞ்சங்களின் விவகாரங்களையும் நடத்தி கொண்டிருக்கிற பராசக்தியின் சித்தப்படிதான் நமக்கு அத்வைத சித்தி உள்பட எல்லா லட்சியமும் சித்திக்குமாதலால் நாம் இருக்கிற நிலையிலேயே நமக்கு ஒரு நிறைவையும் அதற்கு மேலே நிறைந்த நிஜமான அத்வைதத்தையும் கூட அந்த பராசக்தியின் அனுகிரகத்தால் பெற்றுவிடலாம் என்ற தெளிவு உண்டாயிற்று. அதைத்தான் சொன்னேன். இத்துடன் அத்வைதமோ துவைத்தமோ அதுவும் பராசக்தி வசமே என்ற அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.